Hello friends, welcome to Ramya Times YouTube channel. 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 10 முறை தோல்வியுற்று 11வது முறை தேர்ச்சி பெற்ற இந்த மாணவனை ஊர் பொதுமக்கள் மேளதாளத்தோடு வரவேற்றிருக்காங்க. இந்திய மாநிலமான மகாராஷ்டிரா பீட் நகரைச் சேர்ந்த மாணவன் கிருஷ்ணா நாம்தேவ் முண்டே என்பவர் பார்லி தாலுகாவில் உள்ள ரத்னேஸ்வரர் பள்ளியில் படித்து வந்திருக்காங்க. இவர் கடந்த 2018ஆம் ஆண்டு 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதி தோல்வி அடைஞ்சிருக்காங்க. பின்னர் மனம் தளராமல் தொடர்ந்து தேர்வுகளை எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. கடந்த 5 ஆண்டுகளில் 10 முறை தேர்வு எழுதி தேர்ச்சி பெற முடியாமல் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இந்த நிலையில் 11வது முறையாக தேர்வு எழுதி தேர்வு முடிவுக்காக காத்திருந்திருக்காங்க. மகாராஷ்டிரா பொதுத் தேர்வு முடிவுகள் கடந்த திங்கட்கிழமை வெளியாயிருக்கு. ஆனால் இந்த மாணவன் இந்த முறை எல்லா பாடத்திலையும் இந்த மாணவன் தேர்ச்சி பெற்றிருக்கான். இந்த செய்தியை கேட்ட பெற்றோர் மகிழ்ச்சியில் மேலதாளத்தோட தன்னோட மகனை ஊர்வலமாக கொண்டு சென்றிருக்காங்க. இதனை பார்த்த அந்த ஊர் மக்களும் அந்த மாணவனை தோளில் தூக்கி சென்றுள்ளனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் நெகிழ்ச்சியை ரொம்ப ஏற்படுத்தியிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.